இன்றைக்கி நான் பொட்டுக்கடலை லட்டு செஞ்சுருக்கேங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே தாராளமாக சாப்பிட்லாம். இதில் நெய் இருக்குதுன்னு பயப்படணுன்னு அவசியமே இல்லை. குழந்தைங்களுக்கு முக்கியமாக இது தேவை. புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால இது சாப்பிடணும். பூ பெய்த பெண்களும் இதை வந்து கொடுப்பாங்க செஞ்சு. ஏன்னா வயிறு வலிக்கும் அவங்களுக்கு, உடல் நலத்துக்கும் நல்லது, நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதுக்காக இது செஞ்சு தருவாங்க. டயபெட்டிக் பேஷண்ட் கூட இது தாராளமாக சாப்பிட்லாம். டெய்லி ஒன்று சாப்பிட்லாம். வாக்கிங் போகிறவங்க அவ்வளோ நல்லா இருக்கும். ஹெல்த்தியான டேஸ்டியான இந்த லட்டு நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். நமக்கு ப்ரோட்டீன் நல்லா கிடைக்கும். இந்த குண்டு பொட்டுக்கடலை தாங்க நான் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இதில் தான் நல்லா மாவு கிடைக்கும். இது வந்து ஆன்லைனில் வாங்கின வெயிட் மிஷினுங்க. இதை வந்து எங்கள் மருமக வாங்கி கொடுத்தா. அதனால் இதிலே நான் வெயிட் பார்க்கலாம், பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் நான் வெயிட் போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இதை நான் வெயிட் போட்டுட்ருக்கேன். ஏன்னா பொட்டுக்கடலை ஒரு கிளாஸ் போட்டால் முக்கால் கிளாஸ் அளவு சர்க்கரை போட்டால் பொட்டுக்கடலை கம்மியாக இருக்கும், சர்க்கரை அதிகமாக இருக்கும். அதனால் நான் வெயிட் போட போகிறேன். இப்போது 324 சாரி 624 கிராம் பொட்டுக்கடலையும் 348 கிராம் சர்க்கரையும் நான் இதில் சேர்த்த போகிறேன். இவ்வளோ இருந்தால் போதுங்க. கரெக்டாக ஒரு கிராம் 2 கிராம் அளவு கூடுதல் குறைவு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் 2 தடவை அளந்து நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் பொட்டுக்கடலையை லைட்டாக சூடு தாங்க பண்ண போகிறேன். வறுக்கக்கூடாது, நம்ம சூடு பண்ணாவே போதும். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் ஆயிருக்கும் வாங்கி, அதை வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக நமத்த மாதிரி இருந்தால் அது பொட்டுக்கடலை நம்ம சூடு பண்ணோம்னா அரைச்சி போட்டால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அந்த மாவே பார்க்குறதுக்கு. இல்லைன்னா இந்த சலிச்சா கூட அது ஒட்டிக்கும். அதனால் நம்ம அதை வறுத்து, அதாவது சூடு பண்ணி சலிச்சுக்கணும். கொஞ்சம் கூட ரவை மாதிரி கடைசியில் வரும், அதை பார்த்து நம்ம 2 தடவை கூட வேணுமென்னா சலிச்சுக்கலாம். பார்த்து நம்ம அதை சலிச்சுக்கணும். ஏன்னா நம்ம லட்டு பிடிக்கும்போது எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ சர்க்கரை பாருங்கள் எடுத்துட்டேன். இப்போ இது மாவு சலிச்சு வச்சுட்டேன். இந்த சர்க்கரையை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். அதே மிக்சி ஜாரில். அது வாஷ் பண்ணக்கூடாது, நம்ம அப்படியே அதிலே அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி தான் இது போடணும், அப்படியே போட்டுறக்கூடாது. இப்போ நான் அரைச்சி அதில் சேர்த்த போகிறேன், அவ்வளோதாங்க.
நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து ஏலக்காய் கொஞ்சம் நான் எடுத்துக்கிறேங்க. ஒரு 5 ஏலக்காய் எடுத்து நான் பொட்டுக்கடலையோடவே அரைச்சி இதில் சேர்த்த போகிறேன். இந்த சர்க்கரையை விட பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்துனா நல்லா நைஸாக ஆகிடுச்சு. அதனால் நான் பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு போட்டு அதையும் அரைச்சி சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விடணுங்க. கொஞ்சம் கூட எங்கேயுமே தனியாக இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு 5-6 நிமிஷமாவது ஆகும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடணும். லட்டு என்னமோ சீக்கிரமாக செஞ்சிடற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வேலை தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோதானே, இன்க்ரீடியன்ஸ் கம்மி தானே இது அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். ஆனால் அப்படி இல்லை, இது வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம கலக்கி விட்டு செய்கிறதுக்குள்ளே நேரம் தான் பிடிக்கும். இப்போ நான் கொஞ்சம் நெய் எடுத்துக்கிட்டு ஹீட் பண்ண போகிறேன். நம்ம ஹீட் பண்ணி வச்சுக்கணும் நெய்யை. ஹீட் பண்ணால் தான் அதில் ஊற்றி நம்ம பிசைய முடியும். அப்படியே நம்ம ஹீட் பண்ணாமல் போட்டால் நான் பிசையவே வராதுங்க. அங்கங்கே திட்டு திட்டாக பிடிச்சிக்கும். அதனால் நம்ம ஹீட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி பிசையணும். எல்லாத்துலேயும் போட்டு ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும். நம்ம பார்த்துக்கணும் எவ்வளோ நெய் ஊற்றணும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நெய் ஊற்றி பார்த்து பிசையணும். அப்புறம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றி நம்ம பிசைஞ்சு கரெக்டாக அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நாம் ஊற்றி தான் ஆகணுங்க. நெய்யோடு இந்த மாவு கலந்து நம்ம சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்தி உடம்புக்கு. அதனால் நெய் அதிகமாக ஆகிடுமேன்னெல்லாம் நினைக்கவே கூடாது. அதாவது எல்லாருமே நெய்யின்னாவே பயந்துக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எங்கள் ஹஸ்பண்ட் கூட டயபெட்டிக் பேஷண்ட், சாரி பேஷண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, அவர் டயபெட்டிக் இருக்குது. அதனால் இதை வந்து செஞ்ச உடனே 2 சாப்பிட்டுட்டாரு. எதுனாலும் இனிப்பு சாப்பிடுவார், டேப்லெட்டும் சாப்பிடுவார், வாக்கிங் போவார், ஒன்றுமே ஆகலைங்க. அதனால் யாரும் பயப்படாதீங்க. சாப்பிட்லன்னா தான் நமக்கு பிரச்சனை வரும். சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. இப்படியே எல்லா உருண்டையும் நான் பிடிச்சிக்கிறேன். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இதே மாதிரி பயந்து சாப்பிடாதவங்கெல்லாம் சக்தி இழந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறத நான் நேர்லேயே பார்த்தேன். ப்ளட்டெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு சரியாக சாப்பிடாம. அதனால் நல்லா சாப்பிட்ணும். நான் லட்டு தானே செஞ்சேன், இந்த கதையெல்லாம் உனக்கு தேவையான்னு நீங்கள் நினைப்பீங்க. இதையும் தெரிஞ்சுக்கணும், அதுக்காகத்தான் சொன்னேன். Bangalore to Salem food சேனலுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.